வணக்கம், இது அரண்செய், நான் devabaskar. இந்த நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் பேராசிரியர் தோழர் Sundaravalli அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மான தமிழனா மராட்டியனா அப்படின்ற ஒரு முழக்கத்தை வந்து தமிழ்நாட்டுல வைத்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நேற்றைய தினம் ரஜினியை சந்திச்சாரு. சந்திச்சுட்டு இன்னைக்கு கொடுத்திருக்கிற பேட்டியில ரஜினி கூட அரசியல் பேசினது அப்படின்ற தொடர்பா நிறைய விஷயத்த பேசினாங்க. ரஜினியை போய் சீமான் சந்திக்கிறது ஒரு பெரிய ஒரு அரசியல் நிகழ்வா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ரஜினியினுடைய அரசியல் வருகையின் போது பலர் எதிர்த்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முற்போக்கு இயக்கங்கள் பலரும் எதிர்த்தாங்க. எந்த அடிப்படையிலனா, ரஜினி ஒரு பாஜகவால் இயக்கப்படக்கூடிய ஒரு நபராக இருக்காரு, பாஜகவினுடைய கையாளாக இருக்கிறார், அதனால் ரஜினியை எதிர்க்கிறோம் அப்படின்றது உங்களை மாதிரியான ஆட்களினுடைய முழக்கமாக இருந்தது. ரஜினி பிறப்பால தமிழர் கிடையாது, அவர் ஒரு மான தமிழன் கிடையாது, எங்களுடைய அப்பன்னா எனக்கு வந்து ரத்தவனா இருக்கணும் அந்த மாதிரி ஏதோ நிறைய சொல்லுவாங்களா நாம் தமிழர், அந்த மாதிரி நிறைய சொல்லி ரஜினிகாந்த் இங்க வாழ்றதே பெருசு, சினிமா நடிக்கிறதே பெருசு, அதோட ஓடிடணும்னு ரொம்ப தரக்குறைவாக அவருடைய பெண்கள், வீட்டு பெண்கள், அவங்களுடைய பேர பசங்க, அவங்கள அவங்க வீட்டுல திருமணமான அந்த மாப்பிள்ளை, இவங்க எல்லாத்தையும் போட்டு மிக ஆபாசமாக பேசியது நாம் தமிழர் கட்சி. இன்றைய தினம் சீமான் அவர்கள் போய் சந்திச்சிருக்காரு. ஒரு அரசியல் சந்திப்பு அப்படின்றதெல்லாம் நிறைய சொல்லியிருக்காரு. முதற்கட்டமாக இந்த சந்திப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சீமான் முதல்ல அரசியல்வாதியா அப்படின்னு எனக்கு அடிக்கடி கேள்வி வரும். அதைத்தான் உங்க முன்னாடியும் வைக்கிறேன். முத சீமான் ஒரு அரசியல்வாதி இல்லை. அஹ் சந்தர்ப்ப சூழ்நிலையில தான் பிழைப்பதற்கு ஒரு சரியான தேர்வாக நாம் தமிழர் கட்சியை உருவாக்கி கஞ்சி குடிச்சிட்டு இருக்காரு. சோ அவர் பேசுறதெல்லாம் அரசியல் நம்புனா அதை விட முட்டாத்தனம் வேற எதுவுமே இல்லை. நான் நான் சேலஞ்சே பண்றேன். அவர் தெளிவா சித்தாந்த அரசியல் பேசுனா நான் அரசியலை விட்டே போக ரெடி. அப்படி பேசுன ஒரே ஒரு வீடியோ காட்டுங்க, நான் அரசியலை விட்டு போக ரெடி. காரணம் என்னன்னா, அவருக்கு அரசியலும் தெரியாது, வரலாறும் தெரியாது, சித்தாந்தமும் தெரியாது. சில வார்த்தைகளை புடிச்சு வச்சுக்கிட்டு நல்லா பேச வரும்ன்றத வச்சு அவர் ஒரு அரசியல்ன்ற போர்வையில வாழ்க்கை நடத்திட்டு இருக்காரு. அதனால அதை குறித்து ரொம்ப விலாவரியா பேசி ஐயோ ஒரு அரசியல் தலைவருக்கான பதில் அப்படின்னு சொல்றதுக்கு எந்த இடமும் இல்லை. ஒண்ணு. ஆனா தன்னைத்தானே அரசியல்வாதின்னு சொல்லிக்கிறதுனால, கட்சிக்குள்ள நின்னு உருட்டிட்டு இருக்கிறதுனால, தமிழ்நாட்டுக்குள்ள ஓட்டு பிரிக்கிற ஒரு ஏஜென்டா செயல்படுறதுனால அதை குறித்து நம்ம பேச வேண்டிய அவசியம் இருக்குன்னு நான் நம்புறேன். இந்த ரஜினிகாந்த் அவர்களுடைய சந்தித்ததனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயம். ஒண்ணு, திசை திருப்புவதற்கு. ரெண்டாவது, ஓட்டுக்காக கால்ல விழுந்து கெஞ்சுறதுக்கு. என்ன திசை திருப்புறதுக்கு? கொஞ்ச நாளாவே நீங்க பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமா நாம் தமிழர் கட்சியிலிருந்து கள போராளிகள், கள செயல்பாட்டாளர்கள், இந்த ஆள் வேணா கஞ்சியை குடிச்சிட்டு தண்ணி அடிச்சு விட்டு மல்லாக கிடக்கலாம். ஆனா அங்க போராடிட்டு இருந்த பசங்க அப்படி கிடையாது. அவங்க வந்து ஒரு மாற்று அரசியல் நம்பி வந்தவங்க.
நம்பி வந்து ஒரு மாற்ற மாற்றத்திற்கான அரசியலா செஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க, ஆனா தப்பான ஆளுகிட்ட போய் ஒட்டி அசிங்கப்பட்டு இன்னைக்கு நிறைய பேர் கட்சியை விட்டு வெளியேறி கொண்டு இருக்கிறாங்க. கொத்து கொத்தா வெளியேறாங்க. அதுவும் விஜய் கட்சி ஆரம்பிச்ச பிறகு அப்பாடா இங்க இருக்கிற திமுக தான் நமக்கு எதிரி, அதிமுக தான் எதிரி, நல்ல வேளை விஜய் வந்துட்டாரு நம்ம போய் சேர்ந்துடலான்னு கொத்து கொத்தா நாம் தமிழர் சீமான் கட்சியில இருந்து கொத்து கொத்தா போயிட்டு இருக்காங்க. அப்ப கொத்து கொத்தா போறத முதல்ல வந்து திசை திருப்ப வேண்டிய அவசியம் இருக்கு. ரெண்டாவது, சீமானை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க கட்சி தம்பிங்க. இதுவரை கேள்வி கேட்டவங்க எங்கோ ஒண்ணு ரெண்டு பேர் இருந்தாங்க, அவங்க வெளியேற்றப்படுவார்கள். ஆனா இன்னைக்கு எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருநெல்வேலி சந்திப்பே மிகப்பெரிய பிரச்சனையானது காரணம் தம்பிகள் கேள்வி எழுப்பதுதான். அவங்கள வெளியே வந்து குண்டாச வச்சு தூக்கி வெளியே போட்ட வரைக்கும் நம்ம பாக்குறோம். சோ அப்ப கொத்து கொத்தா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, கொத்து கொத்தா வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க, செயல்பட்டு இருந்தவங்க வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க, கட்சியினுடைய உண்மைகளை வெளியே பேச ஆரம்பிச்சிருக்காங்க பொது வெளியில. அப்படி பேசும்போது கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அவர் வந்து ஒரு சர்வாதிகாரி, அவரே பேசி அவரே கன்க்ளூட் பண்ணி அவரே வெளியே கிளம்பிடுவாரு. ஒரு பொதுக்குழு நடந்ததில்ல, செயற்குழு நடந்ததில்ல, இந்த கட்சியே ஒரு வேஸ்ட், உங்களுடைய இளமையும் உங்களுடைய பணத்தையும் உங்களுடைய அரசியல் சார்ந்த அறிவையும் இந்த கட்சிக்குள்ள போட்டு இழக்காதீங்க அப்படின்னு அவங்க தம்பிங்க பேசிட்டு இருக்கிறாங்க இந்த காலகட்டத்துல. ரெண்டாவது, இன்னைக்கு கூட கொஞ்சம் பேர் வெளியேறி இருக்கிறாங்க, நாகப்பட்டினம் உட்பட இன்னைக்கு கூட கொஞ்சம் பேர் வெளியேறி இருக்காங்க கட்சியை விட்டு. இவருக்கு இதை திசை திருப்ப வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா நான் வந்து தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சி, நான் வந்து அங்கீகாரம் வாங்கிட்டோம், நாங்க வந்து களத்துல நிப்போம், நாங்க தான் தமிழர்களுக்கான அந்த வெற்றியை ஒரு விடுதலையான ஒரு அரசியலை உருவாக்க போறோம் அப்படின்னு உருட்டிட்டு இருக்கிற அண்ணனுக்கு பெரிய பின்னடைவு இந்த தம்பிகளினுடைய வெளியேறது. அதோட சேர்த்து இப்ப என்ன நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காருன்னா வாக்கு வங்கி ஏற்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. ஏற்கனவே அவர் ஜெயிக்க மாட்டாரு, அவர் ஓட்டு பிரிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி காசை வாங்கிட்டு கஞ்சி குடிச்சு போவாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இன்னும் பெரிய பின்னடைவை அவர் சந்திக்கிறனால இப்ப ரஜினி அரசியலில் இல்லை, அவர் யாருக்கு சப்போர்ட்டும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நீங்க வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி போய் கேட்டாரு, என்ன கேட்டாரு? அவருடைய பத்திரிகையிலே துக்ளக்கிலே எழுதினாரு, நீங்க கருத்தியெல்லாம் நின்னு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க காவிகளுக்கு அப்படின்னு கேட்கும் போது முடியாதுன்னு சொல்லிட்டார். அப்ப கருத்தியெல்லாம் போய் காவிகளுக்கு சங்கிகளுக்கு நம்ம ஆதரவு கொடுத்தோம்னா தமிழ்நாட்டுக்குள்ள அற ஒரு பெரிய எதிர்ப்பை சந்திக்க வேண்டும்னு ரஜினிக்கு தெரிஞ்சதுனால அவர் யாருக்கும் இப்போதைக்கு அரசியலா நின்னு ஆதரவு கொடுக்கவும் இல்ல, எதையும் பேசுற நிலைமையில அவர் இல்ல. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறார். இது ஒண்ணு புதுசு இல்ல சீமானுக்கு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு ரஜினி கால்ல விழுந்து அந்த இருபது நிமிஷம் அவர் கெஞ்சிருப்பாரு.
கெஞ்சி கூத்தாடி அழுது கண்ணீர் விட்டு நான் தனிமரமா நிக்கிறேன், என்னை எப்படியாவது காப்பாத்துங்க சார் அப்படின்னு விட்டுருப்பாரு. இந்த ரஜினியத்தான் அவ்வளவு கேடு கெட்டத்தனமா பேசினாரு இவர். ரஜினி மென்டல் அப்படின்னாரு. ஒரு குற்ற உணர்வே இல்லாம பேசக்கூடிய ஒரு அரைவேக்காட்டு சங்கிகளுடைய வார்த்தை. ஏன்னா உளவியலா ஒரு நோய்க்குள்ளாகி கஷ்டப்படுற பல பேர் இருக்கிறாங்க, அவங்களையும் சேர்த்து கொச்சைப்படுத்துற வார்த்தை தான் இந்த மென்டல்ன்ற வார்த்தை. அதை அவர் சொல்லி இழிவுபடுத்தினாங்க. தம்பிங்க எல்லாம் சமூக வலைத்தளங்கள் பேசிட்டு இருந்தாங்க. ரஜினி வரட்டும், I am waiting, இவர் என்ன கிழிச்சிருவாருன்னு நான் கேக்குறேன். உங்களாலேயே ஒரு வார்டு மெம்பரை ஜெயிக்கிறதுக்கு வக்கு கிடையாது. நீங்க என்ன ரஜினி அறுத்து தள்ளிடுவீங்க? ரஜினி உங்களை விட ஆயிரம் மடங்கு பெட்டர் தான் நான் சொல்லுவேன். அவர் அரசியலா அவர் சங்கிகளுக்கு சப்போர்ட்டா நின்ற கூடாதுன்றதுக்காகவே அவர் தெளிவா ஒரு இடத்துல முடிவெடுத்து வெளியே ஓடி போயிட்டாரு. ரெண்டாவது, தொண்ணூறுகள்ல ரஜினியுடைய அரசியல் ரொம்ப தெளிவான அரசியலா இருந்துச்சு. அவர் ஒரு ஆட்சி மாற்றத்தையே செய்ய முடியும் ஜெயலலிதாவுக்கு எதிராக அப்படின்னா அவருக்கு மக்கள் கொடுத்த மரியாதையும் ஒரு மிக முக்கியமானது. அப்படி ஏதாவது ஒரு இடத்துல தன்னை நிரூபிச்சிருக்காரா சீமான்? எதுக்குள்ள ஆயிக்கலாத சீமான் அன்னைக்கு ரஜினியை பார்த்து வரட்டும் ஐ வெயிட்டிங் வரு, என்ன தன்னால அறுத்து தள்ளிடுவாருன்னு எனக்கு புரியவே இல்லை. வார்டு மெம்பரா ஜெயிக்க கூட வக்கற்று போய் தான் நேரடியா நின்னு ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியாத அளவுக்கு மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு மோசமான ஒரு லீடரா நம்ம பாக்குறது அப்படின்னா இந்த ஆளைத்தான் பாக்கணும். எனவே கால்ல விழுந்து கெஞ்சி இந்த தேர்தல்ல நான் அனாதையா நிக்கிறேன், யார் எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க, என் மானத்தை காப்பாத்துங்க ஐயா, மராட்டிய சிங்கமே அப்படின்னு கால்ல விழுந்திருப்பாரு. அதுதான் நடந்திருக்கும். ஏன்னா ஓட்டு பொறுக்கிறதுக்கு எம்புட்டு கேவடு கட்டத்தனமா கால்ல விழுகிறது சீமானுடைய வரலாறு. அன்னைக்கு ஜெயலலிதா அவர்களை கர்நாடகம் அப்படின்னு சொன்ன சொல்ல தெரிஞ்ச இதே ஆளு, கர்நாடக பெண் அப்படின்னு சொல்ல தெரிஞ்ச இதே சீமான் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு கால்ல போய் விழுந்து ஈழத்தாயாகவே அம்மாவை தூக்கி நிப்பாட்டினதெல்லாம் பார்த்தோம். கேப்டன்னா யாரு? அந்த ஆளு எதுக்கு கேப்டனா இருந்தாரு? ஒரு படைக்கு கேப்டனா? ஒரு கபடி டீமுக்காவது கேப்டனா இருந்தாரா? கேப்டன் கால் தூசிக்கா வளர்ந்தாலே அந்த தனி மனுஷனா அவர் செஞ்ச விஷயங்கள் இன்றைக்கும் பேசு பொருளா இருக்கு. அவர் வர்றவங்களுக்கு உணவளித்தது, அன்பாக பார்த்துக்கிறது, ரசிகர்கள்ட்ட நேர்மையா நடந்தது. ஷூட்டிங் ஸ்பாட்ல கன்னட வெறி இனவெறியர்கள் உள்ள நுழைஞ்சு அடிக்க வரும்போது ஒத்தாலா நின்னு அடிச்சு விரட்டின வரைக்கும் அவருக்குன்னு ஒரு அரசியலும் வரலாறும் ஒரு பெரிய ஒரு பதிவை நிகழ்த்தி விட்டுட்டு போயிருக்கிறார். அவரை கேக்குறாரு, நீ என்ன எந்த கபடி டீமுக்காவது கேப்டனான்னு. கடைசியில பாத்தீங்கன்னா இங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தல அம்மா நீங்க தாமா உங்க ஓட்டெல்லாம் எனக்கு போடணும்னாங்க. சோ இது ஒண்ணும் புதுசு இல்லை. முதல்ல திட்டுவதும் அப்புறம் கால்ல விழுகிறதும், அல்லது முதல்ல கால்ல விழுகிறதும் அப்புறம் திட்டுவதும் இவர்களுக்கு ஒன்றும் புதிதே கிடையாது. இதே ரஜினியை பார்த்தா சொன்னாரு, ரஜினியும் கமலையும் அடிக்கிற அடியில எவனு கட்சி ஆரம்பிக்க கூடாது நடிகர்னாங்க. நான் வந்து கம்யூனிஸ்டா தெளிவா இருக்கேன், யார் வேண்டுமென்றாலும் அரசியலுக்கு வரலாம், அரசியல் சாசன சட்டம் கொடுத்திருக்கிற உரிமை.
திரைப்படத்தில் இருக்கிற கலைஞர்கள் ஏன் வரக்கூடாது? தாராளமா வரலாம். ஆனா கத்துக்கங்க, கீழே போங்க, மக்களை சந்திங்க, களப்பணியாற்றுங்க. அங்க இருந்து மக்களுடைய மனது, மக்களுடைய தேவை, மக்களுடைய விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு கலத்துக்குவாங்கன்றோம். அதுலதான் நம்ம முரண்படுறோம். அவங்க வந்து மற்றவர்களுக்கு எடுப்பார் கைப்பலையா போய் இந்த நாட்டின் ஜனநாயகத்தை குலைக்கிற ஒரு கருவியா போயிடக்கூடாதுன்றதுலாம் கவலைப்படுறோம். மற்றபடி கலைஞர்கள் இங்க வரக்கூடாதுன்னு சொல்றது அளவுக்கு நாம மோசமானவர்கள் இல்லை, முற்போக்காளர்களும் அப்படி சிந்திக்க மாட்டாங்க. சோ ரஜினியை கிள்ளுக்கிரையாக நினைத்து அப்படியே அடிச்சு ஆடினவரே இன்னைக்கு ஆள் அரவமற்று போய் தனிமைப்படுத்தப்பட்டு அரசியல் அனாதை அடிக்கிற போது ரஜினி கால்ல விழுந்து கெஞ்சுறது தாங்க இந்த ஆள் போனார்.
விஜயினுடைய ஆதரவாளர்கள் அதை வந்து நம்ம இழந்துட்டோம், ரஜினியினுடைய ஆதரவாளர்கள் மூலமா சரி கட்டிடலாம் அல்லது இப்படி ஒரு கணக்கை போடலான்றதை சீமான் அவருடைய வியூகமாக இருக்குமா? ஏன்னா விஜயினுடைய என்ட்ரியின் பொழுது முழுக்க விஜய் தம்பிகள், நாம் தமிழர் தம்பிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அடிச்ச கூத்தெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் சமூக வலைதளங்கள்ல. அதற்கப்புறம் அவர் வந்து அந்த மேடையில பேசின அப்புறம் அது அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. சோ அதற்கு ஈடுகட்ட சரி கட்ட இந்த முயற்சியை சீமான் செய்திருக்காருன்னு கூட பார்க்கலாமா?
நிச்சயமா. ஏன்னா சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பெரிய படையை கட்டிக்கிட்டு போறவங்க வர்றவங்க எல்லாம் அவமானமா பேசிக்கிட்டு அசிங்கப்படுத்திட்டு களத்துல நிக்கிற எதிர்கருத்தாளர்களை எல்லாம் மோசமாக தனி மனித தாக்குதலை நடத்தி அவங்கள பர்சனலா ஒரு கட்டமைப்புக்குள்ள வச்சு அவங்கள கொச்சையாக அவங்கள நடத்தின ஒரு கும்பல் தான் இந்த நாம் தமிழர் கும்பல். ஆனா இன்னைக்கு அவங்க சிக்கிட்டு சீரழிறாங்க. இதே விஜயினுடைய தம்பிகள், அதுவும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள், அவங்க எல்லாம் வச்சு சீமானம் செய்யறதே முழு நேர வேலையா வச்சிருக்கிறாங்க, வச்சு முடிக்கிறாங்க. இவங்களால் சமாளிக்கவே முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா அரசியல் தெளிவற்ற தன்மை. நீங்க ரஜினியும் கமலையும் அடிக்கிற அடியில வேற யாரும் கட்சி ஆரம்பிக்க கூடாதுன்னு போன வருஷம் பேசியிருக்கீங்க. இந்த வருஷம் கமலா இவரு விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனே என் தம்பி என் தம்பி எனக்கு எதிராக நின்றாலும் எனக்கு முரணாக பேசினாலும் நான் அவருக்காக நிற்பேன், ஏன்னா அவர் என் தம்பி அப்படின்னாரு இல்லையா? சொல்லிட்டு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசத்துக்குள்ள எதிரி எதிரி தான் அப்படின்னு மேடையில பேசுறாரு. உன் நிலைப்பாடுதான் என்ன? ஆஹ் சினிமாக்காரர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னா அந்த நிலைப்பாட்டுல ஸ்ட்ராங்கா உறுதியா உன்னால முடிவெடுக்க முடியுதா? அப்ப அத முடியல. அப்ப திடீர்னு போய் கால்ல விழுகிற, முதல்ல ஒரு பேச்சு பேசுறீங்க, அடுத்து ஒரு பேச்சு பேசுறீங்க, அப்புறம் அடி வாங்கிட்டு இன்னொரு பேச்சு பேசுறீங்க. அப்போ இப்ப இருக்கிற இளைஞர்களை வென்றெடுத்து ஓட்டா மாத்திரலாம் அப்படின்னாங்க. ஏ ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் எப்படி நாம் தமிழருக்கு ஓட்டு கே கூடுது அப்படின்னா, இந்த புதுசா படிச்சு முடிச்சுட்டு பதினெட்டு வயசுல வந்து நிக்கிற அரசியல் எதுவுமே தெரியாத குட்டி பிள்ளைங்க, பதினெட்டு வயசு இருக்கிற சின்ன குழந்தைங்க, அவங்க வரும்போது அவங்க ஊடகத்தின் வழியாகத்தான் இந்த உலகத்தை பார்ப்பாங்க.
அப்ப சமூக வலைத்தளங்களை அதிகமா இயங்குறவங்க, ஆகா அண்ணன் நல்லா பேசுறாருடா அப்படின்னு போய் நிறைய பேர் ஓட்டு போட்டவங்க எல்லாம் உண்டு. ஏன் என் வீட்லயே எங்க அண்ணன் பசங்களே ரெண்டு ஓட்டு போட்டுதான் வந்துச்சுங்க. அதுங்களையும் இப்ப சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஆசைப்பட்டு போட்டுருச்சுங்க. சரி ஓகே, இன்னைக்கு அதுங்களே என்ன சொல்லுதுங்க அப்படின்னா, நாங்க விஜய்க்கு போட போறோம்னுங்க. இவங்க அரசியல் கத்துக்கிற வரைக்கும் புதுசா அழகா பிரம்மாண்டமா அவங்க கண்ணுக்கு தெரியுறவங்களுக்கு இளைஞர்கள் ஓட்டு போடுவான். அவன் அரசியலை கத்துக்கிட்டு சமூகத்தை கத்துக்கிட்டு ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபத்தி மூணு வயசுக்கு மேல, ஏன்னா அரசியல் பின்புலம் எல்லாருக்கும் கிடைக்காது, உங்களுக்கும் எனக்கும் கிடைச்சிருக்கிற அரசியல் பின்புலம் யாருக்கும் கிடைச்சிருக்காது. சோ இந்த அரசியல் பின்புலத்துல நம்ம சின்னதுல இருந்தே கேட்டு வளர்ந்தவங்களுக்கும் புதுசா ஒரு வீட்டுல இருந்து வர குழந்தைங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப அந்த குழந்தைங்க இந்த பிரமிப்பெல்லாம் பார்த்து மயங்குங்க. இப்ப என்ன நிலைமை ஆகி போச்சுன்னா, இவரே என்னங்க சீமான் தானேங்க பாருங்க, விஜய் எல்லாம் என்ன மாதிரி பேசிட்டாரு மேடையில, சும்மா தெரிக்க விட்டாரு. அது இல்லாம விஜய் ரெண்டு விஷயத்தையும் பேசி விட்டாரு. தமிழ் தேசியமும் நாங்க இது பண்ணுவோம், திராவிடத்தையும் எங்களுடைய இதுல வச்சுப்போம், பெரியாரையும் எடுத்துப்போம். அவர் நம்ம நிறைய கேள்வி கேட்டோம். ஏன்னா நமக்கு அறிவு இருக்கு, நம்ம வாசிக்கிறோம், சித்தாந்த தெளிவு இருக்கு. பகவத்கீதையை கொடுத்துட்டு எப்படியா நீ பெண்களுக்கு உரிமை கொடுப்ப, பகவத்கீதையை கையில கொடுத்துட்டு எப்படியா நீ வந்து பெரியார கையில எடுப்ப, பகவத்கீதையை கையில கொடுத்துட்டு எப்படியா திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தை கையில எடுப்ப, இது ரெண்டுமே பகவத்கீதைக்கும் மத அடக்குமுறைக்கும் மத பிரச்சனைக்கும் எதிரானது தமிழ் தேசியமும் திராவிடமும். அப்ப இதை எப்படியா ஒன்னாடு பண்றதெல்லாம் வேற கேள்வி, இதெல்லாம் குழந்தைங்களுக்கு தெரியாது. அப்ப இந்த பசங்க பூரா அங்கிட்டு போயிட்டு இருக்கானுங்க கொத்து கொத்தா. அப்ப இவங்களும் போறாங்க, கட்சிக்காரங்களும் போறாங்க. இப்ப நான் எங்கயா இருக்கிறது? அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சம்பவம் நடக்கும்னு சொன்ன அண்ணனுக்கு தமிழ்நாடே ஒரு சம்பவத்தை செய்ய போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. இதுல பயந்து மிரண்டு போய் தான் ஐயையோ ஒரு பக்கம் விஜய் கூட்டம் அடிக்குது, இன்னொரு பக்கம் இங்க ஆல்ரெடி வச்சு செய்யற ஒரு கூட்டமும் இருக்கு, இப்ப நம்ம என்னையா செய்யறது அப்படின்ற ஒரு பெரிய பதபதைப்பும் பெரிய மன உளைச்சலும் தான் அண்ணன் ஓடி இருக்காரு. ஓடி போய் இனி யாரு கண்ணுல படுவா? அது இன்னைக்கு நேத்து அவர் கேட்கலங்க. அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கே போய் சந்திக்கிறது ரஜினிய. பிறந்தநாள் அன்னைக்கு சந்திக்க டைம் கேட்டப்ப அவர் ஷூட்டிங்ல இருந்தனால பார்க்க முடியல. அப்ப எப்படியாவது இந்த தேர்தலை முன்னிட்டு அவரை சந்திச்சு அதை ஒரு பேசு பொருளாக்கி அவருடைய ரசிகர்கள் மன்றத்துல ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக்கி அவங்கள நம்ம பக்கம் திருப்பி இவ்வளவு பேசுற மனுஷன் திருந்துட்டாண்டா, நம்ம தலைவரவே பார்த்து கட்டி பிடிச்சு போட்டோ எல்லாம் எடுத்துட்டாரு, அதனால நம்ம போடலாம் அப்படின்னு யாராவது பத்து பேர் நினைக்க மாட்டாங்களா அப்படின்ற நப்பாசையில அண்ணாத்த போய் நிக்கிறாரு. இது எல்லாம் விஜய் கொடுத்த மிரட்டல் அப்படித்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு சாலிட் ஓட்டு இருக்கு, கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு போடுற ஓட்டு சாலிட் ஓட்டு, ஏடிஎம்கே டிஎம்கேக்கு போடுற ஓட்டு சாலிட் ஓட்டு, விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு சாலிட் ஓட்டு, இஸ்லாமிய அமைப்புகளினுடைய ஓட்டு சாலிடா அவங்களுக்கு தான் போடுவாங்க. அவங்க ஒன்னும் அரசியல் தெரியாதவங்களா இல்ல. ஆனா இந்த குட்டி பிள்ளைங்க போடுற ஓட்டு ஒண்ணு விஜய்க்கோ அண்ணனுக்கோ விழுந்துட்டு இருந்துச்சு. இப்போ அது விஜய்க்கு போயிட்டு இருக்கு. பாவம் அண்ணன் பதறி கதறி கடைசியா ஒரு நப்பாசையில ரஜினிக்கிட்டையாவது போய் விழுவோமே, அதன் மூலமா நாலு பார்ப்பனர்கள் ஏதாவது உதவி செய்ய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு போய் விழுந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
இறுதியா ஒரு கேள்வி. வழக்கமா நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் அவங்கள வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? தொண்டர்கள் வந்து அண்ணன் திரும்ப வந்து ஏதாவது மேடையில பேசுவாரு, அவங்க வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி அண்ணனுக்கு அந்த டெக்னிக் வந்து தெரியும், என்ன பேசினா என்ன சொன்னா அவங்களுக்கு புரியுன்ற மாதிரி பேசிடுவாரு. வழக்கமாக இப்போ எதிரில் ஒரு கட்சி இருக்கு, இப்ப திமுக மாதிரியான கட்சியோ அதிக அதிமுக மாதிரியான கட்சியோ எப்படி அணுகுவாங்க? ஒரு எதிராளின்னு ஒருத்தவங்களை கட்டமைக்கிறாங்க அப்படின்னா மோஸ்டா அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே அவங்க சண்டை போட்டு முடிச்சிருவாங்க. இப்போ ரஜினி வராரு, கமல் வராருன்னா அவங்களை ஒரு பொருட்டாவே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஆபாசமாக அவர்களை பேசுறதெல்லாம் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சீமான் தொடங்கி வைப்பாரு, ஒருத்தரை வந்து ஆபாசமா அர்ச்சனை பண்றதுக்கு வந்து ஆரம்பிச்சு வைப்பாரு. அதை முழுக்க அந்த நிர்வாகிகள் முழுக்க ஃபாலோ பண்ணுவாங்க. அது வந்து துரைமுருகனா இருக்கலாம், இல்ல இடும்பாவனம் கார்த்தியா இருக்கலாம், களஞ்சியமா இருக்கலாம், இன்னும் இன்னும் பிற நபர்கள் அந்த கட்சியில யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரையும் இஷ்டத்துக்கு வசைப்பாடுறதை வந்து நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இப்ப ரஜினி இவ்வளவு காலம் வசைப்பாடி இப்ப டப்புன்னு ஒரு நாள்ல போய் அண்ணன் பாத்துட்டு வந்துட்டாரு. இப்ப அவர் எப்படி சமாளிக்க போறான்னு தெரியல, இப்ப இவங்க எல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்றதும் நமக்கு தெரியல. அவங்களுடைய இந்த நிலைமையை வந்து நம்ம என்னவா புரிஞ்சுக்கலாம்? அவருடைய பேச்சை கேட்டு இப்படி ஆபாச அர்ச்சனை பண்றது, இப்ப திமுக மாதிரி கட்சியெல்லாம் அவங்க பேச மாட்டாங்க, அந்த கட்சியில இருக்கிற நபர்கள் யாராவது பேசிட்டு போனா அவங்க போய் என்னைக்கும் போய் பார்க்கலாம் போறது கிடையாது. அதனால அவங்களுக்கு அந்த ஒரு ஆக்வர்டான சுச்சுவேஷன் எல்லாம் வரப்போறது கிடையாது. இப்ப இவங்களுடைய நிலைமையை எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
அவங்க நிலைமை பார்த்து ரொம்ப கவலைப்படுறீங்க போல இருக்கே. அந்த கவலை அவங்களுக்கே கிடையாது.
எப்படி முட்டு கொடுக்கலாம்னு கேக்குறேன்.
நீங்க அதுதான் ஆஹ் முட்டு கொடுக்க வேண்டியெல்லாம் அவசியம் இல்லைங்க. ரொம்ப சிம்பிளுங்க. நீங்க ஒரு கருத்தியலா ஒரு அரசியலா தெளிவா வளர்க்கப்படுகிற குழந்தைகள், வளர்க்கப்படுகிற இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு ஒரு பார்வை இருக்கும். அவங்க தொடக்கத்துல இருந்தே இதை தெளிவாக கையாள்வார்கள். ஆனா இவங்களுக்கு அப்படி இல்லையே. அன்னைய எடுத்தாரு கைப்புள்ள மாதிரி அடிப்பாரு. திடீர்னு வந்து எல்லாரும் செத்துருங்க, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அவ்வளவுதான் உங்களை கொன்றுவேன் அப்படின்னு கிளப்பி விடுவாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் செக்கெண்ணைக்கு மாறுற மாதிரி தாய் மதத்துக்கு மாறுங்கன்னு இஸ்லாமியர் கிறிஸ்தவங்களை சொல்லுவாரு. சோ அவருக்கு ஒரு ஸ்டாண்டே கிடையாது, அரசியல் அறிவே கிடையாது சீமானுக்கு. அவர் போற இடத்துல நல்லா குடிச்சிட்டு அறுபத்தி நாலாயிரத்தை வந்து பில்லு கட்டாம ஓடி வந்திருக்காரு போன வாரம். அதுலயும் கூட ஒரு வீடியோ இன்னைக்கு வெளியாகி பெரிய சர்ச்சையாயிருக்கு. அந்த அந்த சேலத்துல இருக்கிற நிர்வாகிகள் எல்லாம் வெளியேறதுக்கு இந்த அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஒரே நாள் ராத்திரியில குடிச்சு விட்டு பத்து பாட்டில வாங்கி பையில போட்டுக்கிட்டு தலை தெறிக்க காலையில எந்திரிச்சு பின்னங்கால் பெடரில் அடிக்க அண்ணன் ஓடி இருக்காரு. சோ அவரு இப்படிதான், இது இவ்வளவுதான் அவருடைய அரசியல். ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு பெரிய பொறுப்பு இருக்கு. அஹ் ஒரு உதாரணமா சொல்றேனே, அண்ணன் திருமா அவர்களை போல இரண்டாம் கட்ட தலைவர்களை பக்காவா ரெடி பண்ணணும். தன்னுடைய காலத்திற்கு அப்புறம் தன்னுடைய கட்சியை வலிமையா எடுத்துட்டு போறதுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கணும். பல்வேறு அமைப்புகளை அந்த தலைவர்களை அமைப்பு சார்ந்து வென்றெடுக்கணும். இது கம்யூனிஸ்ட் கட்சியில நீங்க பார்க்கவே முடியும். ஆனா நீங்க என்ன பாக்குறாங்க அப்படின்னா, இந்த கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரு? இந்த சாட்டை துரைமுருகனும் இடும்பவனம் Karthika, take it easy be ஹாப்பியா, இது என்ன? ஆஹ் அவன் ஒரு பாலியல் அத்துமீறலை பண்ணிட்டு சுரண்டலை பண்ணிட்டு வந்து ஒரு கட்சி பொண்ணவே பாலியல் சுரண்டல் பண்ணிட்டு வந்து உட்கார்ந்தவனுக்கு மேடையில் நின்று டேக் it easy B ஹாப்பினீங்கன்னா இந்த கட்சி ஒரு கட்சி, இதுக்கு ஒரு நாளைக்கு வருத்தப்படுவாங்க, நீங்க வேற வருத்தப்படுறீங்க. அந்த வருத்தமே அதுகளுக்கு இருக்காது.
நேத்து நேரம் மென்டல் ரஜினின்னு போட்ட சாட்டை துரைமுருகன் இன்றைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களை அவர் சந்திச்சு எங்க அண்ணன் வந்து உரையாடி இருக்கிறார். போட முடியுதுன்னா என்ன அர்த்தம்? எங்களுக்கெல்லாம் மானம், சூடு, சொரணை, வெக்கம், கூச்சம் இதெல்லாம் இருக்கவே இருக்காது. நாங்க எந்த அடுத்த செகண்ட்ல நாங்க மாறிட்டு இருப்போம். ஒரு லைட்டா ஒரு சுவிட்ச போட்டோம்னா லைட் எரியற மாதிரி, அப்படி சுவிட்ச போட்டா அடுத்த செகண்ட்ல நாங்க வேற ஒரு வெர்ஷன்ல பேச ஆரம்பிப்போம். இதுதான் உங்களுடைய அரசியல். சோ தெளிவற்ற, சித்தாந்த புரிதலற்ற, அரசியலற்ற, வரலாறு தெரியாத ஒரு கும்பலினுடைய சும்மா வேட்டைக்காடாக இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் இருக்கு. அதை பார்த்து கவலைப்பட வேண்டியதில்லை. நாளைக்கே டம்முன்னு காலில் விழுந்து எல்லாத்தையும் மாத்திக்குவானுங்க. அப்படி மாத்தவே முடியாம போராடணும்னா அவங்க ஒரு போராளியா இருப்பாங்க. அந்த போராளியா இருக்கிறவங்க எல்லாரையும் கவனமா பேசுவாங்க. அதனால மற்ற கட்சியோட ஒப்பிடும்படியாக இது ஒண்ணும் இல்லை. இதுல இருக்கிற அல்லு செல்லு அண்ணனுக்கு கூட இருந்து மத்த வேலையெல்லாம் பார்த்து கொடுக்குற அஞ்சாறு பீஸும் இப்பவே மாத்தி சூப்பர் ஸ்டார்னு போடுறான்னா அப்படித்தான் அப்படித்தான் ட்ரைனிங் ட்ரைனிங்கு. அதனால முதல்ல ஒன்னே ஒண்ணு உங்ககிட்ட சொல்லிட்டு நான் முடிச்சிடறேனே. ஒரு கட்சியில இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் தப்பு பண்ணும்போது கூப்பிட்டு விசாரிக்கணுமா இல்லையா? இது மாதிரி குண்டக்க மண்டக்க சமூக வலைத்தளத்துல எழுதும்போது கூட்டி விசாரிப்பாங்களா இல்லையா? அப்படி எழுதக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? ஒரு பத்திரிகையாளரை திமுக பேசிய போது திமுக மெம்பர்ஸ் பேசுறாங்க, முதலமைச்சர் அது கண்டிக்கிறார், இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது பொது வெளியிலன்னு முதலமைச்சர் கண்டிக்கிறாரு. ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டை மாநிலத்தை ஆளக்கூடிய கட்சியினுடைய தலைவரா இருக்கிறவர் அதை கண்டிச்சு இது மாதிரி செய்யக்கூடாதுன்னு வழிகாட்டுறாரு. கம்யூனிஸ்டுகள் அப்படிதான், நம்ம தப்பா செய்யும் போது கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க, இது இப்படி செய்யக்கூடாது, இப்படி நடக்கக்கூடாது, இது செய்யாதீங்க அப்படின்னு பேசுவாங்க. அதுதான் தலைமை, அதுதான் வழிகாட்டுகிற முறை. ஆனா கிளப்பி விட்டுட்டு போறவங்களுக்கு என்ன இருக்கு? ரெண்டாம் கட்ட தலைவர்கள், தொண்டர்கள், அது ஒண்ணு இல்லைங்க, அது ஒரு வாட்ஸ்அப் குரூப். அப்படிதான் என்னத்தவாது எழுதி விட்டுக்கிட்டு அது பாட்டுக்கு பொழப்பு நடத்திட்டு இருக்குங்க. ஆளும் பேருமா சேர்ந்து திரள் நிதியில கஞ்சி குடிக்கிற கும்பல் மட்டும்தான் இன்னைக்கு நாம் தமிழர்ல இருக்கு. அதுகளை பத்தி நம்ம கவலையே பட வேணாம். அதுகள் நிறத்தை மாத்திக்கிறதுக்கு ஈஸியா பழகிட்டு இருக்கிற ஒரு ஆளுக தான்.
இறுதியா இன்னும் ஒரே ஒரு கேள்வி தோழர், சங்கி அப்படின்ற வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் வந்து நம்ம பார்த்திருப்போம். அவங்க எப்படி நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், எப்படி பேசுவாங்க, எப்படி சமூக வலைதளங்கள் எழுதுவாங்கன்றதெல்லாம் தொடர்ச்சியாக நம்ம கவனிச்சுட்டு இருக்கோம். அண்ணா வந்து ஒரு புது டெஃபினேஷன் அன்னைக்கு கொடுத்திருக்காரு. சங்கி அப்படின்றா நண்பன் அர்த்தம், சங்கினா நண்பன் அப்படிதான் சங் பரிவார்ல சொல்லுவாங்கன்னு ஏதோ சொல்லிட்டு போயிருக்காரு. அது குறித்து உங்களுடைய இறுதி பார்வை.
ஆக்சுவலா சங்கி என்கிற சொல்லாடல் சங்கம் என்ற சொல்லை குறிக்கும். இந்த ஆர் எஸ் எஸ் இருக்கு இல்லையா, சுயம் சேவக் சங், ராஷ்டிரிய சுயம் சேவக் சங், அதுதான் அதனுடைய அப்ரிவேஷன், விரிவு. இந்த ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் இது வந்து காலங்காலமா மதவெறி வேலைகள்ல ஈடுபட்டதுனால அவங்கள தனியா குறிப்பிடுறதுக்கு சங்கி அப்படின்ற சொல்ல பயன்படுத்தணும். எப்படி பெரியாரிஸ்டுகளை கருப்பு சட்டக்காரங்கன்னு ஒரு குறிப்பா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. கம்யூனிஸ்டுகள் இன்னும் பல வார்த்தையில சொல்லுவாங்க. அவங்க வந்து தலித்து கட்சினே சொல்லுற வழக்கம்லாம் உண்டு. இப்படி ஒரு அடையாளப்படுத்துவது, அவங்களுடைய செயல் திட்டங்களை வைத்து அடையாளப்படுத்துவது என்பது காலகாலமா இருக்கு. இந்த சங்கப்பரிவார் கும்பலை நாம் சங்கின்னு அழைக்கிறது காரணம் அவனுடைய அரசியல். சங்கி என்பதற்கு பொருள் சங்கம் தான், அதுக்கு ஒண்ணும் வேற எதுவும் அர்த்தம் இல்லை. ஆனா சங்கம் என்ற சொல்ல பயன்படுத்திக்கிட்டு உள்ளடி வேலையை பார்த்ததுனால அவங்கள அவங்க அதை அசிங்கப்படுத்துற சொல் கூட இல்ல, அது காலத்துல இப்ப அசிங்கப்படுத்துற சொல்லா மாறி இருக்கு. சங்கத்துல இருக்கிறவன் சங்கி. அப்ப சங்கம்னு ஒரு சொல்ல வச்சுட்டு ஊருக்கு ஊருக்குள்ள உரண்டி இழுக்கிறவனுக்கு பேர் சங்கின்னு வச்சுக்கிட்டோம். அதுதான் இப்ப பொருளா மாறி இருக்கு. ஆனா சங்கி என்பதற்கு சங்கம்னு சொல்லு. அண்ணன் சொல்ற மாதிரி தோழர் அப்படின்லாம் சொல்லு கிடையாது, நண்பன் அப்படின்லாம் அந்த சொல்லுக்கு அர்த்தமே கிடையாது. முதல்ல சங்கம் என்ற சொல்லை சமண சொல், சமண மதம் நமக்கு கொடுத்திருக்கிற இன்னொரு சொல். அது வந்து அந்த காலத்துல வடமொழி கலந்த ஒரு சொல்லுதான். அந்த சங்கம் என்பதை வச்சுதான் வஜ்ஜநந்தி முனிவர் என்ற ஒரு முனிவர், அந்த கால சமண முனிவர் திராவிட சங்கம் என்கிற ஒரு சங்கத்தை கட்டுனதா வரலாறு இருக்கு நானூத்தி எழுபதுல. சோ சங்கம் என்ற சொல் இருக்கு இல்லையா, அந்த சொல்லு சமணர்கள் நமக்கு கொடுத்த கொடை. அது பௌத்தமும் புத்தம் சரணம் சங்கம் சரணம்லாம் சொல்ற வழக்கம் இருக்கு. சங்கம் என்பது ஒருங்கிணைப்பது, ஒன்று சேர்வது என்ற பொருள்ல வருது. அதனால இதுல தோழமை அப்படின்னு தமிழ்நாட்டுக்குள்ள உருட்டுறதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள சங்கம் என்பதற்கு சங்கம், சாரி சங்கி அப்படின்னு சொல்றதுக்கு சங்கம் அப்படின்னு நம்ம எல்லாம் பொருள் பரிமாறி பேசல. சங்கி என்பார் என்றாலே ஜனநாயகத்திற்கு விரோதமானவர்கள், சங்கி என்றாலே ஆஹ் இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானவர்கள், சங்கி என்றாலே சமூகம் ஒற்றுமையாக இல்லாம பாத்துக்கிறவங்க, சங்கி என்றாலே வன்முறையாளர்கள். இந்த பதத்துலதான் இப்ப புரிஞ்சுக்கிறோம். அப்ப இத புரிஞ்சுக்கிறோம்.
ரஜினியோட ரஜினியோட பொண்ணே ஒரு மேடையில சொன்னாங்க, எங்க அப்பா சங்கின்னு சொன்னாங்க.
ஆமா, எங்க அப்பா சங்கி இல்ல அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் இதுக்கு பின்னாடி நாம் உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு பிரம்மாண்டமான முகம்தான் காரணம். இந்த சங்கின்ற சொல்லி இழிவானதா மாறினதுக்கு காரணமே அவங்களோட இழிவான செயல்பாட்டுக்கு நாம் கொடுத்திருக்கிற முகம்தான் சங்கி என்பது, இழிவான சொல் என்பதற்கு. ஆனா அண்ணா அதை சொன்னாரு பாருங்க, நட்பு, ஒரே சங்கம், தோழர், தோழர், அது அதுதான் எனக்கு வைத்தறிச்ச நெஞ்சு வலியே. தோழமைன்ற வார்த்தை பெரியார்கிட்ட போய் கத்துக்கங்கய்யா, கம்யூனிஸ்ட் கிட்ட கத்துக்கங்கய்யா. ஒரு வார்த்தை தோழமைன்ற வார்த்தைக்கு பின்னாடி எத்தனை அஹ் பெரிய அர்ப்பணிப்பு இருக்குங்க. தோழமை வார்த்தைக்கு பின்னாடி பெரிய தியாகம் இருக்கு. காசு பணம் எதுவும் இல்லாம இந்த மக்களுக்காக களத்துல நின்னு செத்து போன தோழர்கள் நாங்க பார்த்திருக்கோம். இன்னைக்கும் அதனாலதான் களத்துல அவங்களுக்காக நின்னுட்டு இருக்கோம், அவங்க காட்டின வழியில் நிக்கிறோம் நாங்க. அந்த சொல்ல கொண்டு போய் ஒரு சங்கி பயலுக்கு அதை ஈக்குவலா நிறுத்துற அயோக்கியத்தனம் இருக்கு பாருங்க, அது வன்மையா கண்டிக்கத்தக்க அயோக்கியத்தனம். நான் ஏன் உங்களுக்கு சங்கத்துக்கு தெளிவான அர்த்தம் சொன்னேன்னா அது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய இடம். ஆனா சங்கி என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா கருத்தியெல்லாம் நம்ம உருவாக்கி இருக்கிற இடம் இதுதான். இந்த இடத்துல நின்னுட்டு தோழர்னு ஒரு வார்த்தையை போட்டீங்கன்னா சங்கிகளுக்கு சொம்படிக்கிற, சங்கிகளால் கால் கழுவி குடிக்கிற, சங்கிகளுக்கு வச்சு பிழைப்புவாதத்தை நடத்துகிற, ஆரிய பார்ப்பன அதிகாரத்திற்காக ஓட்டு பிரித்து பணிபுரிகிற இந்த கும்பலு சங்கி என்றால் தோழமை என்றுதான் வரும். அது எல்லாருக்கும் பொது சொல் இல்ல, சீமானுக்கான சொல். சங்கிகளிடம் தோழமையாக இருக்கிற சீமான் அதை தோழன் தான் சொல்ல வாய்ப்பு இருக்கு. அது அவருடைய சொந்த கருத்து, அவர் சொந்த புரிதல், அவருடைய சொந்த வெளிப்பாடுன்னு வச்சுக்குவோம். எங்களை பொறுத்தவரையும் சங்கி பையன்றவன் இந்த சமூகத்திற்கும் மனித குலத்திற்கும் விரோதி என்றுதான் பொருள்.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த தினம் நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பயன்படுத்திக்க ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.